இப்போ இந்த மலக்குடலை அகற்றாம சிகிச்சை பண்றதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கா?
இப்போ வந்து நான் உங்ககிட்ட சொன்னேன் இல்லைங்களா, ஒரு சில பேஷண்ட்ஸுக்கு மட்டும் அந்த complete response, complete clinical response ஸ்கேனில் அப்புறம் ஸ்கோப்பியில் எல்லாத்துலேயுமே வந்து கட்டிக்கு உண்டான அறிகுறி எதுவுமே இல்லை. ஸோ அந்த மாதிரி இருக்கிற பேஷண்ட்டில் நமக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று, நமக்கு ஃப்யூச்சரில் எந்த ரிஸ்க்கும் வேண்டாம், அந்த கட்டி இருந்த இடத்த இல்லை ஒன்று ரெண்டு செல்ஸ் இருக்குதான்னு நமக்கு தெரியாது, அதனால் அந்த ஏரியாவை நம்ம கம்ப்ளீட்டாக கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம கேன்சர் சர்ஜரி பண்ணிட்டோம்னா கொஞ்சம் மன நிம்மதியோடு இருக்கலாம் அப்படின்னு ஒரு சில பேஷண்ட்ஸ் நினைக்கிறது உண்டு. பட் இன்னொரு ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்னா, சரி கம்ப்ளீட்டாக ரெஸ்பான்ஸ் ஆன மாதிரி இருக்குது, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு ஒரு த்ரீ மந்த்ஸ் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம், கட்டி திரும்ப வளர்கிறதுக்கு உண்டான அறிகுறி ஏதாவது வருதா என்னங்கிறத பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு சில பேஷண்ட்ஸு, அதுக்கு விருப்பம் இருக்கிற பேஷண்ட்ஸுக்கு நாங்கள் இந்த மாதிரி ஆஃபர் பண்ணுறது உண்டு. ஸோ ஒரு த்ரீ மந்த்ஸில் திருப்பி செக் பண்ணி பார்க்கலாம். திருப்பி செக் பண்ணும்போது M R I, P E T scan, clinical examination, scopy test, so இது எல்லாமே பார்க்கணும். அப்போவும் வந்து கட்டி திரும்ப வளர்கிறதுக்கு உண்டான அறிகுறியே எதுவும் இல்லை அப்படின்னா இன்னொரு த்ரீ மந்த்ஸ் கழித்து திருப்பி ஒருக்கா செக் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி மலக்குடலை அகற்றாமல் ஒரு சிலருக்கு நம்ம பண்ண முடியுது. பட் அவங்க வந்து ரொம்ப க்ளோஸ் ஃபாலோஅப்பில் இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஒரு ஐநூறு கிலோமீட்டர் தள்ளி இருந்து ஒரு பேஷண்ட் வர்றாங்க. அவங்க இருக்கிற ஊரில் வந்து இது இந்த மாதிரி Checkup எல்லாம் பண்ணுறதுக்கு எந்த வசதியும் கிடையாது. அவங்க வந்து ஐநூறு கிலோமீட்டர் தாண்டி வந்து இங்கே தான் எல்லா செக்கப்பும் பண்ணிட்டு போகணும். மூணு மாதத்துக்கு ஒருக்கா அவங்களுக்கு வந்துட்டு போக முடியாத நிலைமை இருக்குது. அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம இந்த ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது. இப்போ வந்து யாருக்கெல்லாம் வந்து அவங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே இந்த ஸ்கேனெல்லாம் பண்ண முடியும், ப்ளஸ் வந்து அதை செக் பண்ணக்கூடிய எக்ஸ்பர்ட்ஸ் இருக்கணும், இல்லை நம்ம ஆப்ரேட் நம்ம டெசிஷன் பண்ண ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க பக்கத்துலேயே இருக்காங்க. இப்போ வந்து நான் அப்போலோவில் இருக்கேன்னா அவங்களும் சென்னைக்குள்ளே தான் இருக்காங்க. க்ளோஸ் ஃபாலோஅப்பில் அவங்களால இருக்க முடியும், எப்போல்லாம் கூப்பிடுறோமோ அப்போ ஹாஸ்பிட்டலுக்கு வர முடியும். அப்படி இருக்கிற செலக்ட் செட் ஆஃப் பேஷண்ட்ஸுக்கு மட்டும் அந்த மலக்குடலை அகற்றாமல் அவங்க விருப்பத்தோட கொஞ்சம் அந்த மினிமலாக அந்த ரிஸ்க் எடுத்து நம்ம வெயிட் பண்ணுறதும் உண்டு. அதில் வந்து ஒரு ஒன் டு டூ இயர்ஸ் திரும்ப வர்றதுக்கு உண்டான அறிகுறி எதுவும் தெரியலன்னா அதுக்கப்புறம் வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவுன்னு சொல்லலாம்.
ஓகே டாக்டர், இப்போ அப்பல்லோ ரெக்டல் கேன்சர் ப்ரோக்ராம்னா அப்படின்னா என்ன டாக்டர், அதை பற்றி சொல்லிடுங்க.
இப்போ வந்து அப்போலோ ரெக்டல் கேன்சர் ப்ரோக்ராம் அப்படிங்கிறது நாங்கள் ரீசெண்டாக ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி Apollo Proton கேன்சர் சென்டரில் எங்கள் சேர்மனோட ப்ரெசன்ஸில் நாங்கள் அதை இனாக்ரேட் பண்ணி அந்த சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். இதில் என்னென்னா அந்த டீம் பேஸ்டு அப்ரோச்சை தான் அப்ரோச்சுக்கு தான் நாங்கள் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம்.
இதில் வந்து பல கிளினிஷியன்ஸ் இன்வால்வ் ஆகி டிசிஷன் மேக்கிங் பண்ணுறது, ஒரு சர்ஜரி பேஷண்ட்டுக்கு தேவைப்படுதுன்னா ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி அதை பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து பேஷண்ட்டுக்கு சர்ஜரி முடித்ததுக்கப்புறம் அந்த அவுட்கம் எல்லாம் வந்து எப்படியெல்லாம் வந்து அவுட் அவுட்கம்மை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கோ அதுக்கு உண்டான ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுத்து ஒரு டீம் அப்ரோச்சாக வந்து பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டாவது, கரண்ட்லி ரொபாட்டிக் சர்ஜரி தான் ரெக்டல் கேன்சர் மலக்குடல் புற்றுநோய்க்கு பெஸ்ட்டாக இருக்குது. அதனால் நாங்கள் வந்து இந்த as part of the Apollo rectal cancer program வந்து we are using the robotic surgery. எந்த அளவுக்கு வந்து மலக்குடல் புற்றுநோய் இருக்கக்கூடிய எல்லா பேஷண்ட்ஸுக்கும் சர்ஜரி தேவைப்படும் போது அதுக்கு பெஸ்ட்டு சிகிச்சையான ரொபாட்டிக் சர்ஜரி யூஸ் பண்ணுறதுனால எங்கள் ப்ரோக்ராமில் ஒரு நல்ல அவுட்கம் வந்து தர முடியுது.
ஓகே டாக்டர், இப்போ மலக்குடல் புற்றுநோய் அறுவை சிகிச்சையில் சக்ஸஸ்ஃபுல் ரேட் ஏதாவது இருக்கா? அளவுகோல் ஏதாவது இருக்கா?
ஒரு ஒரு சென்டர் இருக்குது, அதில் வந்து நிறையா கேன்சர் ஆப்ரேஷன்ஸ் பண்ணுறாங்க. அது எப்படி வந்து அந்த இமீடியட் அவுட்கம்ஸ் இருக்குது, லாங் டேர்ம் அவுட்கம்ஸ் ஒன்றும் இருக்குது. இமீடியட்டாக நம்ம என்னென்ன பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம மலக்குடலை கட் பண்ணி எடுத்துகிட்டு திரும்ப ஜாயின் பண்ணி விடுறோம் அப்படின்னா அதில் வந்து லீக்கேஜ் இல்லாமல் இருக்கிறது. லீக்கேஜ் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம நிறைய ப்ரிகாஷன்ஸ் எடுக்கும்போது அந்த லீக் ரேட்டை வந்து நல்லாவே குறைக்க முடியுது. முதல்ல எல்லாம் வந்து மலக்குடல் ஜாயின் பண்ணும்போது ஒரு டென் பர்சன்ட் லீக் ரேட் இருந்துச்சு. இப்போ வந்து அதுக்கு ஸ்பெஷல் டெக்னிக்ஸ் எல்லாம் பண்ணி இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணினதுக்கப்புறம் அந்த லீக் ரேட்டே வந்து ஒரு ஒன் டு டூ பர்சன்ட் அளவுக்கு குறைக்கலாம். ஸோ அது ஒரு அவுட்கம் மெஷர்மெண்ட் பண்ணலாம். ரெண்டாவது, பேஷண்ட் வந்து ஆப்ரேட் பண்ணிவிட்டு எவ்வளோ நாள் கழித்து வீட்டுக்கு போகிறாங்க. இப்போ வந்து ஜென்ரலாக மலக்குடல் ஆப்ரேஷன் பண்ணினதுக்கப்புறம் முதல்ல எல்லாம் வந்து ஒரு வாரம் தங்கியிருப்பாங்க, பத்து நாள் ஓப்பன் ஆப்ரேஷன்லாம் பண்ணதுக்கப்புறம் பத்து நாளாவது இருப்பாங்க. இப்போ வந்து மோஸ்ட் ஆஃப் the patients பார்த்தீங்கன்னா third or fourth day after the operation வந்து எங்களால் டிஸ்சார்ஜ் பண்ண முடியுது. ஸோ அது இது இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இம்மீடியட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வூண்டு இன்ஃபெக்ஷன் ஆகிறது, புண்ணு வந்து சீல் பிடிக்கிற ரிஸ்க்கை குறைக்கிறது. அதுக்கப்புறம் லாங் டேர்ம் அவுட்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேஷண்ட்டோட ஃபங்க்ஷன் நல்லா இருக்கிறது, யூரினரி ஃபங்க்ஷன் எந்த அளவுக்கு நல்லா இருக்குதுங்கிறத நம்ம மெஷர் பண்ண முடியும். செக்ஷுவல் ஃபங்க்ஷன் எப்படி இருக்குதுங்கிறத மெஷர் பண்ண முடியும். அட் the same time வந்து அவங்களோட மோஷன் போகிற கெப்பாசிட்டி அவங்களால கண்ட்ரோலோடு போக முடியுதா, அவங்க குவாலிட்டி ஆஃப் லைஃப் லைஃப் நல்லா இருக்கா அப்படிங்கிறதையும் மெஷர் பண்ண முடியும். ஃபைனல் மெஷர்மெண்ட்டு தான் வந்து நம்ம கேன்சர் சர்ஜரி பண்ணியிருக்கோம் அப்படின்னா எத்தனை பேர்த்துக்கு திரும்ப வந்திருக்கு. ஸோ அது வந்து எங்கள் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் மெஷர்மெண்ட் என்னென்னா அந்த திரும்ப வரக்கூடிய கேன்சர் வந்து எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ. ஸோ இது எல்லாத்துக்கும் நம்ம ஸ்டெப்ஸ் எடுத்து பண்ணுறதுனால நல்ல அவுட்கம் கொடுக்க முடியுது.
புற்றுநோய் வந்த பிறகு எடுக்கக்கூடிய சிகிச்சை முறைகளை தாண்டி இது வரத்துக்கு முன்னாடி நம்ம ப்ரிவெண்ட் என்ன எப்படி பண்ணணும் அப்படின்றத எல்லாருமே யோசிப்போம் இல்லையா?
ஆமாம்,
அது மாதிரி மலக்குடல் புற்றுநோய் வரத்துக்கு முன்னாடி தடுக்கக்கூடிய வழிகள்லாம் என்னென்ன டாக்டர் இருக்கு?
வர்றதுக்கு முன்னாடி தடுக்கக்கூடியது அப்படின்னா ஒரு சிலது இருக்குது. இப்போ என்னென்னா வந்து இப்போ வந்து ஒரு கொலனாஸ்கோப்பி பண்ணுறோம். அப்போ வந்து அந்த ரெக்டம் அப்படிங்கிற உறுப்பில் ஒரு பாலிப் அப்படிங்கிற ஒரு சத வளர்ச்சி இருக்குது அப்படின்னா ஒரு சில சத வளர்ச்சிகள் வந்து அடினோமேட்டஸ் பாலிப் அப்படின்னு சொல்லுவோம். இந்த அடினோமேட்டஸ் பாலிப்பெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா over a period of time five years ten years அந்த மாதிரி பாலிப் அப்படியே இருக்கும்போது அந்த சத வளர்ச்சி பெருசாகிட்டே போய் அது ஒரு ஸ்டேஜில் வந்து அது கேன்சராக மாறும். இப்போ வந்து நம்ம ஸ்கோப்பி பண்ணுறோம், பேஷண்ட்டுக்கு கொஞ்சம் மோஷன் போகிறது ஆல்டர் ஆகிருக்கு, இல்லை கொஞ்சம் ரத்தம் வருது அப்படிங்கும்போது நம்ம டெஸ்ட் பண்ணும்போது தான் அந்த பாலிப் இருக்குதா இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியும். அப்படி அந்த பாலிப் இருந்துச்சு அப்படின்னா அந்த பாலிப்பை வந்து கம்ப்ளீட்டாக கட் பண்ணி எடுத்துட்டோம், பாலிப் ஸ்டேஜ்லேயே எடுத்துட்டோம், சத வளர்ச்சி ஸ்டேஜ்லேயே எடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து அந்த கேன்சராக மாறக்கூடிய வாய்ப்பை வந்து நம்ம ப்ரிவெண்ட் பண்ணிட்டோம்னு அர்த்தம். ஸோ அதனால் முக்கியமான வழி வந்து எப்படி அப்படின்னா இதுதான், அந்த பாலிப் ஸ்டேஜில் கண்டுபிடிச்சி பாலிப்பை ரிமூவ் பண்ணுறது தான். ஸோ இந்த இது இந்த சிகிச்சையினால தான் வந்து இப்போ யூகே யூஎஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மலக்குடல் புற்றுநோயோட ரேட்டே குறைஞ்சிருக்கு. அது ஏன் அப்படின்னா அவங்க பேஷண்ட்டுக்கு ஸ்க்ரீனிங் பண்ணும்போது அந்த not only அந்த கேன்சர் மட்டும் அவங்க கண்டுபிடிக்கிறது இல்லை, கேன்சர் ஏர்லி ஸ்டேஜாக இருக்கிறது மட்டும், இந்த மாதிரி சின்ன சின்ன கேன்சரே இல்லாதவங்களுக்கு சின்ன சின்ன பாலிப் இருக்கிறதையும் பேஷண்ட்டுக்கு பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி கண்டுபிடிக்கிறதுனால அந்த பாலிப்பை எல்லாமே ரிமூவ் பண்ணிடுறாங்க.
ம் ம்
அதனால் பார்த்தீங்கன்னா யூகே யூஎஸில் பார்த்தீங்கன்னா மலக்குடல் புற்றுநோயோட நம்பர்ஸ் வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ குறைஞ்சிருக்கு. ஏன்னா எல்லாத்தையும் அந்த சத வளர்ச்சி ஸ்டேஜில் ரிமூவ் பண்ணுறதுனால தான்.
ஓகே டாக்டர், இப்போ நீங்களே சொல்லியிருந்தீங்க யூஎஸ் யூகேலலாம் அந்த மாதிரி ஸ்க்ரீனிங் ப்ரோக்ராம் வந்து பண்ணுறாங்க, அங்கே ரொம்பவே குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ம் ம் ம்
ஸோ இந்தியாவில் இது மாதிரியான ஸ்க்ரீனிங் டெஸ்ட் வந்து பண்ணுறாங்களா, குறிப்பாக ரெக்டல் கேன்சருக்கு?
இந்தியாவில் வந்து ரெக்டல் கேன்சருக்கு ஸ்க்ரீனிங் டெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோஷனில் அந்த ரத்தம் வருதான்னு பார்க்கணும். அதுக்கு ஒரு சில டெஸ்ட் இருக்குது. அந்த ஹீமக்கல்ட் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஒரு பேண்டில் வந்து மோஷனை வச்சு அதில் வந்து ப்ரெசன்ஸ் ஆஃப் பிளட் இருக்கா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணுறது. அந்த மாதிரி பிளட் இருக்குதுன்னு வந்துச்சுன்னா அவங்களுக்கு கொலனோஸ்கோப்பி பண்ணுறது. யூகே யூஎஸில் என்னென்னா அவங்களோட பாப்புலேஷன் இன்னும் கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால அவங்க எல்லாத்துக்கும் அந்த ஸ்க்ரீனிங் ப்ரோக்ராம் அவங்களால பண்ண முடியுது. பட் இந்தியாவில் வந்து பாப்புலேஷன் ரொம்ப ஹையாக இருக்கிறதுனால, ரெண்டாவது எல்லா பேஷண்ட்டுமே வந்து ஹெல்த் சிஸ்டமில் ரெஜிஸ்டர் ஆகாமல் இருக்கிறதுனால இந்தியாவில் அந்த மாதிரி பண்ணுறது proper national government sponsored screening ப்ரோக்ராம்ங்கிறது இந்தியாவில் இப்போது இப்போதைக்கும் பாசிபிலிட்டி இல்லாத மாதிரி தான் இருக்குது. அதனால நான் வந்து இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது பெஸ்ட்டு வந்து பேஷண்ட்ஸ் அவங்களுக்கு வந்து மலக்குடலில் மோஷனில் ரத்தம் வருது, இல்லை மோஷன் வந்து போகிறது ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு சமீப காலமாக அப்படின்னா வந்து குயிக்காக போய் டாக்டர்கிட்ட செக் பண்ணிக்கிறது தான் வந்து இப்போதைய இன்றைய நிலைமையில் ஸ்க்ரீனிங் மாதிரி அமையுது. ப்ராப்பர் ஸ்க்ரீனிங் இல்லைனாலும் அதில் வந்து ரொம்ப மாற்றங்கள் கொண்டுட்டு வர முடியும். பேஷண்ட்ஸ் வந்து அந்த சிம்டம்ஸ் வந்ததையும் டாக்டர் அணுகும்போது பண்ண முடியுது.
ஓகே டாக்டர், இவ்வளோ நேரமாக மலக்குடல் புற்றுநோய் பற்றியும் சரி, அதற்கு செய்யக்கூடிய நவீன சிகிச்சை முறைகளையும் சரி ரொம்ப தெளிவான விளக்கத்தை கொடுத்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி டாக்டர்.
மிக்க நன்றி.
நன்றி.